என்பதற்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளவே இல்லை, நீங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. உஸ்மான் தொகுத்தார் என்பதற்காக எடுத்துக்கொள்ளவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ Quran ஐ வந்து இல்லாத ஒன்னை உண்டாக்கிலாம் நமக்கு தரவே கிடையாது. என்ன செஞ்சாங்க? இப்ப உதாரணமா நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன்னு வைங்களேன். அந்த காலத்துல அச்சு கிடையாது, கைனால எழுதுனாங்க. இப்ப நவீன காலத்துல அச்சிட்டு நான் உங்களுக்கு தர்றேன். நான் அச்சிட்டு தந்த காரணத்தினால நான் Quran ல நான் என்னத்தை செஞ்சிட்டேன்? அச்சு இல்லாத ஒரு காலமா இருந்து புதுசா நான் இப்ப உங்களை அச்சிட்டு தர்றேன். அச்சிட்டு தந்தவுடனே அவர் அச்சிட்டு தந்த எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னத்தை எடுத்துக்கிட்டீங்க? ஒண்ணு எடுத்துக்கல. அச்சிடுறதுக்கு முந்தி என்ன Quran அதுதான் அச்சிட்டு பிறகும். மெட்டீரியல் மாறி இருக்கே தவிர மேட்ரு மாறி போச்சா? மேட்ரு தான் Quran. Quran கிறது என்னது? அதுல உள்ள மேட்ரு தான் Quran ஐ தவிர அது எந்த மெட்டீரியல் இருக்குங்கிறது என்ன இல்ல, Quran கிடையாது. Quran கிறது அந்த அல்ஹம்துலில்லாஹ் இதான் Quran. அப்ப Quran ஐ பொறுத்த வரைக்கும் அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னமோ சொல்லாம இருந்த மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் கஷ்டப்பட்டு அவங்கள ஆராய்ச்சி பண்ணி Quran ஐ தயாரிச்ச மாதிரி நினைச்சா அதுவே அல்லாமல இட்டு கட்டுறதாயிரும். அவங்கெல்லாம் Quran ல எதுவுமே செய்ய கிடையாது. என்ன செஞ்சாங்க? எழுதின விஷயத்தை எடுத்துக்கொண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உத்தரவுப்படி தான் எழுதினாங்க. ஒவ்வொரு ஆயத்தும் வருமா, இதை எழுதிக்கிறங்க, இந்த வசனத்தை எழுதிக்கிறங்க, இதை எழுதிக்கிறங்கன்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் எழுதி வச்சிருவாங்க. எழுதின Quran உடைய விஷயங்கள் எல்லாம் இது இந்த சூறாவுல உள்ளது, இது இந்த சூறாவுல உள்ளதுன்னு நினைஞ்சாங்க, தொகுத்து வச்சிருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருஷப்படுத்தல. எதை வருஷப்படுத்தல? ஆயத்துகளை வருஷப்படுத்தினாங்க, சூறாக்களை வருஷப்படுத்தல. ஆயத்தை வருஷப்படுத்தினாங்க. பக்கராவில் இது ஃபர்ஸ்ட் வசனம், பக்கராவில் இரண்டாவது வசனம், பக்கராவில் இது மூணாவது வசனம் என்பது அது வரிசையா இருந்துச்சு. ஆனா இது அல்ஹம்து ஃபர்ஸ்ட், பக்கரா ரெண்டாவது, மூணாவது ஆல இம்ரானு, நாலாவது நிசா, அஞ்சாவது மாயிதா, ஆறாவது அண்ணாமு, ஏழாவது ஆராஃபு, இப்படி எட்டாவது அன்பால், இப்படி வருஷப்படுத்தினாங்களா? இப்ப இருக்குல்ல இந்த ஆர்டர் பிரகாரம் வருஷப்படுத்தி இருந்தாங்களா? அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல. என்ன பண்ணிட்டாங்க? எப்படி புரிஞ்சு கொள்வது சொல்வதா இருந்தா, பாத்தியா அல்ஹம்து சூரா இருக்கு, அது ஒரு கட்டு கட்டியாச்சு, அதை ஓலையில எழுதி நெஞ்சாச்சு, ஒரு கட்டு கட்டியாச்சு, ஒரு பெட்டியில போட்டாச்சு. பக்கரா சூரா இருக்கு, அது எழுதி ஒரு கட்டு கட்டியாச்சு, அது ஒரு பெட்டியில போட்டாச்சு, அதே பெட்டிக்குள்ளேயே. அது மாதிரி அண்ணாம் சூரா கட்டி போட்டாச்சு. இப்ப எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட் வருமா? அதுல கட்டு கட்டா துண்டு துண்டா கட்டி உள்ள போட்டிருந்தா எதை எடுக்கணுமோ அது வரும். எட்டாவது கூட வரும், ஒன்பதாவது கூட வரும். இந்த ஆர்டர் வந்து ரசூல்லா படத்துல ஒவ்வொரு சூறாவும் அது அவ்வளவுதான். சூறாவுல யாரும் கை வைக்கல. எதை முத ஓதுறது எதை ரெண்டாவது வைக்கிறதுங்கிறது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாம போனது. ஆனா என்ன செஞ்சாங்க இவங்க? நம்ம ஒரு ஆர்டரை வச்சுக்கிறோம், பெரிய சூறாவையா ஃபர்ஸ்ட் வைப்போம், சின்ன சூறாவையா பின்னாடி வைப்போம்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆர்டர் படுத்தினாங்க.
அந்த ஆர்டரை ஏத்துக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. அந்த ஆர்டர் வந்து Quran ல ஏதோ ஒரு ஆர்டர்லாம் இருக்கு. எந்த ஆர்டர் வச்சாலும் இன்னொருத்தர் கேள்வி கேட்டு தான் இருப்பான். ஏதாவது ஒரு ஆர்டர் தான் வைக்கணும். அதனால அந்த ஆர்டரை ஏத்துக்கிறமே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆர்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எப்படி பண்ணல? ஒரு நாள் ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. தொழுவும் என்ன செய்யறாங்க? ஃபர்ஸ்ட் இரவு தொழுகை நீண்ட நேரம் ஓதுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பக்கரா ஓதுறாங்க. பக்கரா ஓதுறாங்களா? ரெண்டாவது என்ன ஓதுன பக்கராவுக்கு அப்புறம்? பக்கராவுக்கு அடுத்த சூரா இது ஆல இம்ரான், அதுக்கு அடுத்த சூரா நிசா. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா பக்கராவுக்கு அடுத்து நிசா ஓதுறாங்க. பக்கராவுக்கு அடுத்து எதை ஓதணும்? இன்னும் Quran ல உங்கள்ட்ட கையில வச்சுக்கிற Quran பிரகாரம் ஃபர்ஸ்ட் பக்கரா ஓதணும், ரெண்டாவது ஆல இம்ரான் ஓதணும், மூணாவது நிசா ஓதணும். ஏன்னா அல்ஹம்து ஃபர்ஸ்டா போச்சு, அதை விட்டுருங்க. பக்கராவுக்கு அடுத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானுக்கு பிறகு நிசாண்டு வருது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதுறாங்கன்னு கேட்டா பக்கரா ஓதிட்டு நிசா ஓதிவிட்டு ஆல இம்ரான் ஓதுறாங்க, மாத்தி ஓதுறாங்க. அப்ப இந்த தர்த்தீப் இல்லைன்னு விளங்குதுல. இப்ப நம்ம வச்சுக்கிற தர்த்தீப் ஒன்றும் அவசியம் கிடையாது. அதனால Quran நீங்க வச்சுக்கலாம், நீங்க வச்சுக்கலாம். தவிர விரும்பி ஓதும் போது என்ன செய்யலாம்? நீங்க நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் குல்ஹுல்லா சூரா ஓதுங்க, அப்புறம் அங்க பக்கரா பிடிச்சி ஓதுங்க, அப்புறம் முடிச்சுட்டு சுப்ஹானல்லாஹி அஸ்ரான்னு பாஞ்சா சூரா ஓதுங்க, எல்லாம் உங்களுக்கு அனுமதி இருக்குது. அந்த வசனத்துகளுக்குள்ள தர்த்தீப் கரெக்டா இருக்கணுமே தவிர சூராவுடைய தர்த்தீப் என்பது மார்க்கத்தில் எந்த சட்டமும் கிடையாது, அப்படி எந்த கட்டளையும் கிடையாது. கடந்த காலங்களில் சஹாபாக்கள் காலத்திலையும் இந்த ஆர்டர்ல தான் ஓதி ஆகணுங்கிற மாதிரியான ரூலும் கிடையாது. இந்த மதுஹப் இமாம்கள் இருக்கிறாங்களே அவங்க கூட இப்படி சொன்னது கிடையாது. எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதனால நம்ம Quran ஐ எப்படி ஏத்துக்கிட்டோம்? இந்த ஆர்டர் தான் மஸ்ட்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்ளல. இது ஒரு ஆர்டர்ல ஏதோ ஒரே மாதிரியா இருக்கட்டுமே அவர் செஞ்சு தந்துட்டாரே தவிர நம்ம விரும்பினா என்ன செய்யலாம்? நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆல இம்ரானை ஓதிட்டு அப்புறம் கூட பக்கரா ஓதலாம். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து தௌபா சூரா ஓதிவிட்டு அதுக்கப்புறம் கூட அல்ஹம்து சூரா ஓதலாம். இதுல எல்லாம் மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அப்படித்தான் நம்ம ஏத்துக்கணும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுல வச்சுட்டு போனாங்களோ அதைத்தான் மார்க்கம் ஏத்துக்கிட்டோம். இது வசதி, நிர்வாக வசதிக்காக உள்ளது. நிர்வாக வசதிக்காக செய்யற உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசல் கட்டினாங்க. நம்மளும் பள்ளிவாசல் கட்டுறோம். அவங்க என்ன பள்ளிவாசல் கட்டினாங்க? பேரிச்ச மரத்தினுடைய ஓலைகளால் கூரை போட்டு கட்டினாங்க. நம்ம இப்ப பில்டிங்ல கட்டி இருக்கிறோம். மாத்திக்கிட்டோமா இல்லையா? இதுல மார்க்கமா மாறி போச்சு, மெட்டீரியல் தான் மாறி இருக்கு. கிடைக்கக்கூடிய மூலப்பொருள் இணைஞ்சிருக்குது, மாறி இருக்கிறது. அப்ப மெட்டீரியல் மாறி போனதுனால இது பள்ளிவாசல் பள்ளிவாசல் தான். அந்த மாதிரி அவங்க காலத்துல உள்ளதை வந்து Quran ல எந்த ஒன்றையும் அபூபக்கர் ரலியல்லாஹு சேர்க்க கிடையாது, உஸ்மான் ரலியல்லாஹு சேர்க்க கிடையாது. அவங்க என்னமோ Quran ல இல்லாத ஒண்ணு உண்டாக்கி தந்த மாதிரியும் அதை நம்மளெல்லாம் ஏத்துக்கிட்ட மாதிரி நினைச்சா அதுவே ரசூலுல்லாஹ் மேல இட்டுக்கட்டுற, அல்லாஹ் மேல இட்டுக்கட்டுறதா போயிடும். அல்லாஹ் இந்த Quran ஐ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழும் போதே பாதுகாத்து தந்து விட்டார்கள். இவங்க ரெண்டு பேரும் Quran ல வந்து எந்த ஒன்றையும் Quran ல வணக்க வழிபாட்டுக்குரிய எந்த ஒன்றையும் செய்யல, மெட்டீரியல்ல கொண்டு வந்தாங்க. என்ன செஞ்சாங்க? அதை எழுதி காப்பி எடுத்து எல்லா பகுதிக்கும் கொடுக்கிற வேலையை செஞ்சாங்க. அவங்க எலும்பு நிலை தான் இவங்க தோல்ல எழுதியிருப்பாங்க. தோல்ல எழுதின காலம் போன பிறகு பேப்பர் எழுதியிருப்பாங்க. பேப்பர்ல எழுதின காலம் போய் நம்ம இந்த பிரிண்ட்ல கொண்டு வந்தோம். பிரிண்ட் காலம் போய் இப்ப கம்ப்யூட்டர்ல என்ன செஞ்சாச்சு? எழுத்தே இல்லாம ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறோம், டிஸ்பிளேல பாக்குறோம். இப்படி ஒரு காலம் ஆயிடுச்சு. இப்படியான ஒரு வேலையை அவங்க செஞ்சாங்களே தவிர என்னமோ Quran ஏ அவங்க தான் செஞ்ச மாதிரி அவங்க இருந்த Quran ஐ தான் நம்ம வச்சுட்டு இருக்கிற மாதிரி நினைச்சா பயங்கரமான ஷிர்காய் போயிடும், குஃப்ராய் போயிடும். அல்லாஹ் இந்த Quran ஐ தான் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்தில் தொகுக்கப்பட்ட Quran ஐ தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோமே தவிர வேற ஒன்னையும் நம்ம எடுத்துக்கொள்ளல. அதனால வந்து இஜ்மாங்கிறதே மார்க்கத்தில் கற்பனையானது, இல்லாத ஒன்று. எந்த ஒரு விஷயத்திலையும் சஹாபாக்கள் என்ன செய்யல, ஏகோபித்த முடிவுக்கு வரல. அப்படி வந்தாலும் அது மார்க்கம் என்று சொல்வதற்கு ஆதாரம் காட்டணும். எல்லாரும் ஏகோபித்துக்கிட்டு ஒரு ஊர்ல 50 பேரும் ஏகோபித்து என்ன செய்யறாங்க, வரதட்சணை வாங்குறாங்கன்னா மார்க்கம் ஆயிருமா? அப்படி ஆகாது. ஏகோபித்தெல்லாம் பயந்துகிட்டு கூட நினைஞ்சிருக்கிறாங்க. ஜனாதிபதிகளை எதிர்க்கிறதுக்கு பயந்து கொண்டு கூட ஜனாதிபதிகள் போட்ட சட்டங்களை சஹாபாக்கள் பேசாம மௌனமாவெல்லாம் நினைஞ்சிருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய சான்றுகள்லாம் இருக்கிறது. Hadhees உக்கு மாத்தமாவே உமர் ரலியல்லாஹு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? முத்தலாக்கு விஷயம், தலாக் தலாக்குன்னா 3 தலாக்குங்கிறாங்க. இப்ப அவர் காலத்துல என்ன செய்யறாரு, இதையே அப்படி சொல்றாரு, 3 தலாக்குன்னு எவனா சொன்னீங்கன்னா 3 தலாக்க ஆக்கி போடுவான்னு சொல்லி சட்டமாக்கி விட்டார் அப்படின்னு Hadhees ல வருது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்தது? கான தலாக்கு ஸலாஹு அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹதி அபீ பக்ரின் வ சத்ரம் மின் இமாரத்தி உமர் இன்னமா யுஅத்து வாஹிதா. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் உமர் ரலியல்லாஹுடைய ஆரம்ப காலத்திலையும் ஒருத்தன் தலாக் தலாக் தலாக்னு சொன்னானே ஆனால் அது ஒரு தலாக்கு தான், 3 வார்த்தை தானே 3 ஆகாது. லட்சம் தடவை அவன் தலாக்குன்னு சொன்னாலும் எத்தனை தான் அது? ஒரு தடவை தலாக்கு சொல்லியிருக்கான்னு தான் அர்த்தம். உமர் ரலியல்லாஹு ஆட்சி வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தமா அதை மாத்துறாரு. யாரும் வாயை திறக்கல, சட்டத்துக்கு பயந்துகிட்டு. இதுக்கு பேர் இஜ்மாவா? Hadhees ல உள்ளதுக்கு மாற்றமாக ஒன்றை செய்தார் என்று முஸ்லீம்ல என்ன செய்ய தெளிவாக சஹீஹ் முஸ்லிமில் ஆதாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாத்தி விட்டாங்க, ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த சட்டத்தை அவங்க மாத்துனாங்க, தப்புன்னு அவர் டிக்ளேர் பண்றாரு பின்னாடி. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நமக்கு சேஃப்டி Quran Hadhees மட்டும்தான். எந்த இஜ்மாவும் இல்லாத இஜ்மா, கற்பனையான இஜ்மா சொல்லி கொண்டுலாம் இருக்க தேவையில்லை. இஜ்மான்னு சொல்றவங்க நீ போய் கேளுங்க, எது இஜ்மா லிஸ்ட் தாங்கன்னு கேளுங்க. இன்னும் ஏதாவது ஒண்ணு சொன்னார்களே ஆனால் எல்லா Quran Hadhees ல உள்ளதை சொல்லுவாங்க, இல்லைன்னா இபாதத்து இல்லாத விஷயத்தை சொல்லுவாங்க. இபாதத்துகள்ல இஜ்மாவானதுக்கு ஒரு உதாரணம் கூட யாராலையும் காட்ட இயலாது. அதான் விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.